சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, வாழ்நாள் வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்கடமையாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பிறந்த நாள் காணும் தமிழ்துறை பேராசிரியர் சந்திரசேகர், இலக்கியவியல் ஏஞ்சல் பிரின்சியின் தம்பி மேபின்ராஜ், கவிதாவின் தங்கை சங்கீதா, சுகிதாவின் தங்கை சகீதா, சங்கீதாவின் தங்கை பவித்ரா, கோபிகாவின் அம்மா, சுமிதாவின் தோழி சோபனா, தோழன் பிரபாகரன், திலீப்பின் தோழன் பிரசாத், தேன்மொழியின் மாமா, ரம்யாவின் ரம்யா பானுப்பிரியா, மீனாதேவியின் அண்ணன் அனீஷ்குமார், வணிகவியல் ஜீவிதாவின் அண்ணன் ஜெயக்குமார், மெர்சி, கணிப்பொறித்துறை பிரியதர்சினி, கணிதத்துறை முத்துலட்சுமியின் அண்ணன், வணிகவியல் தன்யாஸ்ரீ ஆசிரியர் காவேரி ஆகியோர் கஸ்தூரிபா காந்தியின் நன்னாளிலே பிறந்த நாள் காண்கிறார்கள். அவர்களும் மணநாள் காணும் கணிப்பொறித்துறை சுகந்தியின் பெற்றோர் சேவர் சேகர் சிவகாமி இணையர், இலக்கியவியல் அறிவழகின் பெற்றோர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோர் பகையொழிந்து இந்த நலங்களை பெற்று அனைவருடன் நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஊருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். திருச்சிற்றம்பலம்.